ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து தலைமை செயற்குழு உறுப்பினர் அருமை நண்பர் பூபதி அவர்களே, மாவட்ட கழகத்துடைய அவைத் தலைவர் திராவிட பக்தர் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, நகர கழக ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களே, நிர்வாகிகளே, மோடியை போன்றவர்கள் இது போன்ற அக்கிரமங்களை அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
தலைவர் கலைஞர் வெல்கவே.
தலைவர் கலைஞர் வெல்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தலைவர் தளபதி வாழ்கவே.
தலைவர் தளபதி வாழ்கவே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
நிதி எங்கே நிதி எங்கே?
நிதி எங்கே நிதி எங்கே?
தமிழ்நாட்டிற்கு நிதி எங்கே?
தமிழ்நாட்டுக்கு நிதி எங்கே?
நீதி எங்கே நீதி எங்கே?
நீதி எங்கே நீதி எங்கே?
தமிழ்நாட்டிற்கு நீதி எங்கே?
தமிழ்நாட்டுக்கு நீதி எங்கே?
கிண்டாதே கிண்டாதே
கிண்டாதே கிண்டாதே.
அல்வாவை கிண்ட உழைத்த மக்களின் உரிமை கொடு.
மோடி அரசே. உழைத்த மக்களின் உரிமை கொடு.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்.
ஒன்றிய பாஜகவை கண்டிக்கிறோம்.
ஒன்றிய வாங்காதே பழிவாங்காதே.
தமிழக மக்களை பழிவாங்காதே.
தமிழக மக்களை பழிவாங்காதே.
ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே.
தமிழ்நாட்டை பழிவாங்காதே.
தமிழ்நாட்டை பழிவாங்காதே.
வீழட்டும் வீழட்டும்
வீழட்டும் வீழட்டும்.
மோடி பாசிசம் வீழட்டும்.
மோடி பாசிச வீழட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் ஜனநாயகம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும். ஜனநாயகம் வெல்லட்டும்.
காணோமே காணோமே
காணோமே காணோமே.
பட்ஜெட் தமிழ்நாட்டை காணோமே.
பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை காணோமே.
கொடுக்காதே கொடுக்காதே
கொடுக்காதே கொடுக்காதே.
தமிழர்களுக்கு அல்வா கொடுக்காதே.
தமிழர்களுக்கு அல்வா கொடுக்காதே.
திட்டமிட்டு புறக்கணிப்பது பாசிசம்.
திட்டமிட்டு புறக்கணிப்பது பாசிசம்.
தட்டி கேட்டு பெறுவது திராவிடம்.
தட்டி கேட்டு பெறுவது திராவிடம்.
ஒன்றிய அரசு மோடி அரசு.
ஒன்றிய அரசே மோடி அரசு.